Manorama ஆச்சியுடைய மகன் தான் Boopathi. இவரை பத்தி சொல்லணும்னா இவரு ஆரம்பத்துல ஒரு 4-5 படங்கள் நடிச்சிருப்பாரு. அம்மா அளவுக்கு புகழ் இல்ல. இவரை எப்படியாவது மெயின் லீடா கொண்டு வரணும்னு எவ்வளவோ போராடினாங்க. பட் இவருடைய மது குடிக்கும் பழக்கம் அப்படின்றது இவரை இண்டஸ்ட்ரிக்குள்ள பெருசா சாதிக்க விடவே இல்லை. பயங்கரமான மது அடிமையா இருந்திருக்காரு. இவருக்கு ரொம்பவுமே அழகான ஒரு குடும்பம் இருக்கு. ஏன்னா இவர் விரும்பக்கூடிய மனைவி, அதுக்கப்புறமா 2 குழந்தைகள், அவங்க 2 பேருமே டாக்டரா இருக்காங்க. Manorama ஆச்சி சேர்த்து வைத்த சொத்து இவங்களை நல்லாவே பார்த்துட்டு இருக்கு. Manorama ஆச்சி அவர்களுக்கு எவ்வளோ புகழ் இருக்கோ அந்த அளவுக்கு இவருக்கு இல்லை. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், பாட்டி சொல்லை தட்டாதையா இருக்கட்டும், தில்லானா மோகனாம்பாள் படமா இருக்கட்டும், சம்சாரம் அது மின்சாரம் படமா இருக்கட்டும், சின்ன கவுண்டர் படத்தை கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வேற வேற கதாபாத்திரங்கள், அதுல அவங்களுடைய பங்கு அவங்களுடைய நடிப்புன்றது தனியாவே இருக்கும். அவங்கள எப்பவுமே நடிப்பின் கலைத்தாயினே சொல்லலாம். அவங்க இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னமுமே தமிழ் இண்டஸ்ட்ரியில அப்படி ஒரு பொண்ணே வரலன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க பையனால அந்த இண்டஸ்ட்ரியில தனக்குன்னு ஒரு பெயரை உருவாக்கிக்கவே முடியல. கொஞ்ச காலம், குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இவர் நிப்போக்கிட்டா இருந்திருக்காரு. பட் இவரால அந்த ரெக்கக்னேஷனையும் அந்த ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்ணவே முடியல. பயங்கரமான குடிநோயாளி அப்படின்றனால தன்னுடைய அந்த டிஸ்ஒபீடியன்ஸ் அப்படின்றதே அவரோட வாழ்க்கையில ஒரு மோசமான சூழ்நிலையா மாறுது. உடல்நல குறைவுகளும் ஏற்படுது. கொரோனா காலகட்டத்திலலாம் சொல்லப்போனா மது கிடைக்கவே இல்லைங்க. கிடைக்கலன்ற காரணத்தினாலேயே வந்துட்டு அவர் தூக்க மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு தற்கொலைக்கே போயிருக்காரு. குடும்ப உறுப்பினர்கள் கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்காங்க. இவ்வளோ மோசமான சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டிருந்தாலும் அவர் குடும்பம் அவரை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்ப ரீசெண்டா தான் இறந்து போயிருக்காங்க. Manorama ஆட்சி எப்ப இறந்து போனாங்களோ அக்டோபர் மாதம், இவருமே அதே மாதத்துல தான் இறந்து போயிருக்காரு. ரொம்ப ஒல்லியா உடல் வந்து இளைத்து போன நிலைமையில தான் அவர் இறந்திருக்காரு. அவருக்கு அன்பு, காதல், சரியான பாசம்னு எல்லாமே கிடைச்சிருக்கு. இண்டஸ்ட்ரியில மட்டும் அவர் நல்லா வரணும் அப்படின்ற Manorama ஆச்சியுடைய ஆசை நிறைவேறவே இல்லைன்னு வருத்தப்படலாம். மத்தபடி நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் இறந்ததை பத்தியும் சரி, அவருக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்கலன்னு உங்களுக்குன்னு ஏதாவது கருத்து இருக்கும் இல்லையா? தாராளமா நம்ம சேனல்ல பதிவிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.